ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு ஸ்டோரி, பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். இது பைபிள் ஸ்டோரி இல்லை, அதோட மிங்கிலான ஸ்டோரி தான். அதாவது என்னன்னு பார்த்தீங்களா பிள்ளைங்களா, ஒரு அப்பா தன்னுடைய மகனை காட்டுக்கு கூட்டின்னு போகிறார். கூட்டின்னு போயிட்டு காட்டில் இருக்க எல்லா மிருகங்களுடைய ஸ்டோரிஸ்லாம் சொல்லி, எல்லா விதமான அனிமல்ஸோட எப்படி கொடுமையான மிருகம் எது, அன்பான மிருகம் எது, எதெல்லாம் காட்டுக்குள்ளே இருக்குது, எது இவங்கக்கிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, காட்டில் இருக்க மிருகங்கள்லாம் பொல்லாதவைகள், அவங்கக்கிட்ட அன்பாக நடந்துக்கினாலும் அதுவும் நம்மக்கிட்ட அன்பாக நடந்துக்கும், இப்படி தன் மகன்கிட்ட ஒவ்வொரு அனிமல்ஸை பற்றியும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பித்தார் பிள்ளைங்களா. தன் மகனும் தான் சொல்கிறத எல்லாத்தையும் தகப்பன் பேசுகிறத கவனமாக கவனித்து எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டு வந்தானாம் பிள்ளைங்களா. அப்புறம் எல்லாம் காது கொடுத்து கேட்டு எல்லாத்தையும் அவன் தெரிஞ்சுக்கிட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. வீட்டுக்கு திரும்புகிற நேரத்தில் லைட்டாக இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இருட்ட ஆரம்பிச்சு லைட்டாக தூறல் போட ஆரம்பிச்சுது. உடனே என்ன பண்ணாங்க, ஒரு இடத்துல தங்கிட்டு பொறுமையாக வந்தாங்க. அப்புறம் பார்த்தா வானத்தில் நட்சத்திரங்கள், அப்புறம் அதோ நிலா, இதெல்லாம் இருக்கவே அவருக்கு இப்போ வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடக்க ஆரம்பிச்சிட்ட பேர் அவர் என்ன சொன்னார், இங்கே பாருப்பா தம்பி, இங்கே மேலே இருக்குல்ல இந்த நட்சத்திரத்தின் ஒளியும் இந்த நிலாவின் வெளிச்சத்தில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது இந்த வெளிச்சம் இல்லைன்னா நம்ம பல தடுமாற்றங்களை காண முடியும். அதனால் நீ என்ன பண்ணணும், வெளிச்சத்தின் பாதையில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம் பிள்ளைங்களா. ஆனால் இந்த பிள்ளை கவனிக்கவே இல்லையாம். தகப்பனுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன தம்பி நான் இவ்வளோ சீரியஸாக உனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன், நீ கொஞ்சம் கூட கவனிக்காமல் வரையே, நான் சொல்கிறதெல்லாம் நீ கவனிக்கணும் தானே அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த தம்பி என்ன சொன்னான் தெரியுமா ஒரு பதில், அப்பா நீங்கள் என் கையை பிடிச்சி நடத்தி கூப்பிட்டு போகிறீங்க, நான் எதுக்கு பயப்படணும், நான் பயப்பட வேண்டியதே இல்லைப்பா. நீங்கள் இருக்கிறப்போ உங்கள் கையை பிடிச்சி நான் நடக்கிறப்போ எதை குறித்து எனக்கு பயம் கிடையாது அப்படின்னு சொன்னானா. அது தகப்பனுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. பாரு பிள்ளைங்களா, மத்தேயு 28ஆம் அதிகாரம் வசனம் 20 பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள் அப்படின்னு போட்டிருக்கு பிள்ளைங்களா. அப்போ கர்த்தர் கட்டளையிட்ட யாவையும் நம்ம உபதேசம் பண்றப்போ, நாட்டில் இருக்கிற மிருகமானாலும் சரி, நான் காட்டில் இருக்கிற மிருகமானாலும் சரி, மனிதத்தன்மை இழந்து போனாலும் சரி, அவர்களுக்கு நம்ம கர்த்தர் கையை பிடிச்சிருக்கிறோன்றத எப்படி நம்ம ப்ரூவ் பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். நாம கர்த்தருடைய வேத வசனங்களை உபதேசம் பண்ணவும் அவற்றை கை கொள்ளவும் நம்ம எப்பவுமே தயாராக இருக்கணும். அப்போ எப்படிப்பட்ட எதிரியாலையும் நம்மளை ஒன்றுமே செய்ய முடியாது. இப்படி தானே இருக்கணும். சரியா குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.